ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ஆந்தைய பார்த்தா நல்லதா கெட்டதா? இந்த கேள்வி நிறைய பேருக்கு மனசுல இருக்கும். நிறைய பேர் பகல்லையோ இரவுலையோ ஆந்தைய பார்த்துட்டு அதனால நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்னு குழம்பி போயிருப்பாங்க. அதுக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கம்பேரிசன் போகலாம். நம்மளுடைய வீட்டில் இருந்து ஒரு 5 நிமிடங்கள் வெளியில வந்து நின்றுட்டு போனோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரே ஒரு காகத்தையாவது நம்ம பார்த்துருவோம். அதுக்கு நம்ம மனம் எந்த விதமான பய உணர்வோ பதட்ட உணர்வோ அடையிறதில்லை. ஆனால் ஒரு ஆந்தையை எங்கேயாவது பார்த்துட்டா மட்டும் நம்மளுடைய மூளை வினோதமாக யோசிக்குது. இதனால ஏதாவது நமக்கு ஆபத்து வந்துடுமோ அப்படிங்கிறது மாதிரி யோசிக்குது. ஏன் காகத்தையும் ஆந்தையையும் இங்கே கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா, காகம் தரித்திரத்தையும் வறுமையையும் குறிக்கக்கூடிய சனீஸ்வரருடைய வாகனம். அதே சமயம் ஆந்தை யாருடைய வாகனம்? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆந்தை சம்பந்தமாக இருக்கக்கூடிய கட்டுக்கதைகளை கேட்டு கேட்டு மனிதர்களுக்கு ஆந்தை அப்படின்னாலே ஒரு பயமூட்டக்கூடிய ஒரு உணர்வு வந்துருச்சு. அதுக்கு காரணம் ஆந்தை சர்வசாதாரணமெல்லாம் உங்க கண்ணுக்கு தட்டுப்படாதுங்க. ஏன்னா அதோடைய ஆக்டிவ் டைமே பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு 7 மணிலேருந்து அதிகாலை ஒரு 5, 5:30க்கெல்லாம் அதோடைய கூட்டுல போய் அடைஞ்சிரும், அல்லது மரப்பொந்துகளில் போய் அடைஞ்சிடும். அதனால ஆந்தையை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான விஷயம். அன்லஸ் அண்ட் அன்டில் நீங்கள் ஒரு கிராம பகுதியில் இருந்தீங்கன்னா வேணா அதிகாலை நேரத்தில் அடிக்கடி ஆந்தையை பார்க்கலாம். இரவு நேரங்கள்லையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இப்போ ஆந்தையை பார்த்துட்டா நல்லதா கெட்டதா இல்லையான்னு சொல்லணும் இல்லையா? நிச்சயமாக ஆந்தையை கண்ணால் காண்பது அதிர்ஷ்டம். அதை நீங்கள் பகல்ல பார்த்தாலும் சரி இரவுல பார்த்தாலும் சரி, ஆந்தையை பார்த்துட்டீங்க அப்படின்னாலே அது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, பண வரவை குறிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, உங்களது பிரச்சனைகள் தீர்ந்து விட்டது என்பதை உங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு சகுன நிகழ்வு அது. காகம் எப்படி தரித்திரத்துக்கு அதிபதியான சனீஸ்வரருடைய வாகனம்னு சொன்னமோ அதே மாதிரி ஆந்தை செல்வத்தை குறிக்கக்கூடிய மகாலட்சுமியின் வாகனம். இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. உண்மைதாங்க, ஆந்தை மகாலட்சுமியுடைய வாகனம். ஆந்தையை நீங்கள் எங்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் பண வரவு ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பண தடை விலகப் போகுது அப்படின்னு அர்த்தம். ஆந்தையை இரவுல பார்த்தா என்ன பலன், பகல்ல பார்த்தா என்ன பலன்? ஆந்தைய இரவுல பார்க்கறது உங்களுடைய தொழில் வாழ்க்கைக்கு ரொம்பவே சிறந்தது. தொழிலில் அடுத்த லெவலுக்கு போவீங்க. தொழிலில் நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுவே ஆந்தைய பகல்ல பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய மனக்குழப்பங்கள் விலகும், உங்களுடைய சோம்பேறித்தனம் விலகி உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான பாதையில் மனம் சிந்திக்க ஆரம்பிக்கும். காரணம், ஜோதிடத்தையும் சகுன சாஸ்திரத்தையும் பொறுத்தளவு ஆந்தை ஞானத்தை குறிக்கக்கூடிய ஒரு பறவை, அறிவை குறிக்கக்கூடிய ஒரு பறவை. நிறைய பேர் இதை செய்யறதுக்கு தயங்குவாங்க. ஆனால் செஞ்சா வீட்டில் செல்வம் சேரும். ஆந்தையுடைய படத்தை உங்கள் தொழில் இடத்தில் வைத்து அடிக்கடி பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். ஆந்தையுடைய படத்தை உங்களது வீட்டில் மாட்டி அதை அடிக்கடி பார்த்து கொண்டிருந்தீர்கள் ஆனால் உங்களது வீட்டில் செல்வம் சேரும். அதே மாதிரி ஆந்தை ஞாபக சக்தியை குறிக்கக்கூடிய ஒரு பறவை. நீங்கள் ஒரு மாணவராக இருந்தால் இல்லது உங்களுடைய மகனோ மகளோ ஒரு மாணவர்களாக இருந்தால் நல்லா படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா எந்த விதமான ஒரு லேர்னிங் ப்ராசஸில் இருந்தீங்கனாலும் ஆந்தையுடைய படத்தை நீங்கள் படிக்கிற இடத்துல எந்த திசையை பார்த்து படிக்கிறீங்களோ அந்த திசையில் உங்களை பார்த்த மாதிரி ஆந்தையுடைய படத்தையோ இல்லை ஆந்தையுடைய பெயிண்டிங் அல்லது பென்சில் டிராயிங்கை நீங்கள் வச்சுட்டு அதை அடிக்கடி பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஞாபக சக்தி, நினைவு திறன் அதிகரிக்கும். நீங்கள் படிக்கிறது சீக்கிரம் மறக்காது. நீங்கள் பகலில் ஒரு ஆந்தையை மரப்பொந்துகள்லையோ அல்லது பறக்கிற மாதிரியோ பார்க்கும்போது உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை தேடித்தரும். நீங்கள் இரவில் தூங்கிட்டு இருக்கும்போது, அதாவது நீங்கள் அதை பார்க்கக்கூடாது, பார்க்காம ஆந்தையோட அலறல் சத்தத்தை மட்டும் நீங்கள் காதில் கேட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடித்தரும். இரவுலையோ அல்லது பகல்லையோ ஒரு ஆந்தை உங்களது வீட்டில் அமர்ந்திருக்கிறத நீங்கள் பார்த்துட்டு உங்களை பார்த்தோன்னே அது உங்கள் வீட்டை விட்டு விலகி பறந்து போயிருச்சு அப்படின்னா அது உங்களது முன்னேற்றத்தை தடை பண்ணக்கூடியது, உங்களுக்கு வரக்கூடிய செல்வத்தை தடுக்கக்கூடிய விஷயம். ஏன்னா முன்ன சொன்ன மாதிரி ஆந்தை மகாலட்சுமியுடைய வாகனம், அது உங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்வது நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அது ஒரு கெட்ட சகுனம், பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நஷ்டத்தை கொடுக்கும். மற்றபடி நீங்கள் வெளியில் போகும்போது ஒரு ஆந்தை உங்களை கிராஸ் பண்ணி போகிறத நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னாலோ, ஒரு ஆந்தையோ பல ஆந்தைகளோ கூட்டமாக இருக்கிறத நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களது பயணம் வெற்றிகரமாக முடியும். அதோட அந்த பயணத்தின் மூலமாக உடனடியாகவோ இல்லது வருங்காலத்திலேயோ உங்களுக்கு பணவரவு இருக்கும். விடியற்காலையில் ஆந்தை உங்கள் வீட்டு மேலே உட்காராம உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மரத்தில், அதுவும் கிழக்கு திசையில் இருந்து குரல் எழுப்புச்சு அப்படின்னா அது மிகவும் அதிர்ஷ்டத்தை தேடித்தரும். உங்களது பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு சகுனமாக தான் செயல்படும். குறிப்பாக ஜோதிடத்தை பொறுத்தவரை வெள்ளிக்கிழமை சுக்கிரன் ஆட்சி செய்யக்கூடிய தினம், சுக்கிரனின் அதிதேவதையான மகாலட்சுமிக்கு உரிய தினம். அந்த நேரத்தில் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில ஆந்தைய நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பணவரவு நிச்சயமா இருக்கும். உங்க வீட்டுக்கு கிழக்கு திசையில இருக்கக்கூடிய மரத்துல நீங்க அந்த ஆந்தைய வெள்ளிக்கிழமை பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களோடு சேர்ந்து உங்களது குடும்பமும் பொருளாதாரத்தில் மேம்பட்ட நிலைக்கு போவதற்கான சகுன அறிகுறி அது. மற்ற எந்த தினமா இருந்தாலும் நீங்க ஆந்தையை பார்த்துட்டீங்கன்னா எந்த ஓரையில பார்த்தீங்கன்னு பாருங்க. அது சுக்கிர ஓரையா இருந்தா நிச்சயமா 100க்கு 100% உங்களுக்கு பணவரவு இருக்கும். பணத்தடைகள் இருந்தால் அந்த தடைகள் விலகும். நேயர்களே, இனிமேல் ஆந்தை, கோட்டான், கூகை என்று சொல்லப்படக்கூடிய அந்த பறவையை நீங்க எங்க பார்த்தாலும் அதை பார்த்து விட்டோமே என்று கலக்கமடைய தேவையில்லை. ஏன்னா ஆந்தை அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. ஆந்தை செல்வத்தை குறிக்கக்கூடியது. ஆந்தை ஞானத்தை குறிக்கக்கூடியது. ஆந்தை ஞாபக சக்தியை குறிக்கக்கூடியது. ஆந்தை முன்னேற்றத்தை குறிக்கக்கூடியது. நீங்க ஆந்தையை பார்த்த அந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக நிச்சயமாக அமையும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.